வணக்கங்க, ரேணுகா வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்குதுங்க. வெறும் வடக்கல்ல எல்லாமே வறுத்து வச்சுருக்குதுங்க. வரமிளகாய் பத்து, வெந்தயம் கால் டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன், ஒரு ஏலக்காய், மூன்று கிராம்பு, அன்னாச்சி பூ மூன்று இதழ், பட்டை சிறு துண்டு இரண்டு, கல்பாசி சிறிதளவு, மல்லி வந்து ரெண்டு பெரிய டே டேபிள் ஸ்பூனுங்க, கருவேப்பிலை கால் டீஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு சிறு துண்டு இஞ்சி, ஐந்து பல் பூண்டு, சிறிது மஞ்சள் தூள். இதை அனைத்தும் அரைக்க வேண்டுங்க. கூட வறுத்து வச்ச வெங்காயம் இருக்குங்க. இது தனியாக நம்ம அரைச்சிக்கலாங்க. அதை நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைக்கணுங்க. கத்திரிக்காய் பொடிதாக முழுசாக அப்படியே சின்ன சின்ன க்யூப்ஸாக ப ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயாக அறுத்து வச்சுருக்குதுங்க. அதை வந்து எண்ணெயில் இப்போ நம்ம வணக்கிக்க போகிறோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. பூண்டு மட்டும் கடைசியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. கத்திரிக்காய் இப்போ வணங்கிட்டு இருக்குங்க. அதை இப்போ நம்ம மூடி வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் போய் நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க குழம்புக்கு தேவையானதெல்லாம். நான் இப்போ மிக்சியில் தான் ட்ரையாக அரைச்சிட்டேங்க ஓரளவுக்கு. இதை வந்து நான் கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேங்க.
இப்போ அங்கே கிரைண்டரில் மிளகு வந்து ஆட்டிகிட்டு இருக்குதுங்க. இப்போ கத்திரிக்காயை நம்ம கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க. திருப்பி விட்டு எல்லாம் நல்லா ஈவனாக வேகிற மாதிரி. அவ்வளோதாங்க. மூடி வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை அரைச்சிக்கலாங்க. வெங்காயம் அரைச்சிட்டு சிறிது தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேங்க நான். இப்போ அரைச்சி வச்சது வெங்காய விழுத இந்த கிரைண்டரில் நம்ம சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்ச முன்னாடி சேர்த்திட்டு சிறிது தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் போயிருங்க அந்த பக்கம். நீங்கள் மறைச்சிட்டா வாணலியை வச்சு தேவையான அளவு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சிறிது கடுகு, கடுகு நல்லா வெடித்ததும் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வெட்டி வச்சதுங்க. சிறிது கருவேப்பிலைங்க. சிறிது பொன்னிறமாக வதங்கட்டுங்க. இப்போ வதங்கிருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம அந்த எண்ணெயில் வறுத்து வச்ச கத்திரிக்காயும் ஆட்டி வச்ச மிளகும் போட்டு அதிலேயே வதக்கிலாங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டுங்க.
கல்லுலையே ஆட்டின தண்ணியும் மூணாவது தேங்காய் பால் எடுத்தது வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே அதை கரைச்சி ஊற்றுறேங்க. தேவையான அளவு தேங்காய் பால் நல்லா கொதிச்சது கடைசியாக ஊற்றணுங்க. தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட சிறிது உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொ கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அப்படியே அது
பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து எண்ணெயில் பிரிஞ்சு வருதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சிருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு காரத்துக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா அளவாக சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னும் நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா தேங்காய் பால் ஊற்றி கொதித்ததும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி. பாருங்கள், நல்லா வெந்து நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணால் இன்னும் வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் அதுக்கேற்ப தண்ணி சேர்த்து எடுத்துக்கலாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து மீண்டும் நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.